பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். அவருடைய வசனத்தை நீங்க கேட்கிறீங்கல்ல, அவருடைய வசனம் உள்ளத்துல விதைக்கப்பட விதைக்கப்பட அந்த வசனத்தின் ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையிலே உண்டாகும். பெரிய ஆசீர்வாதம் இல்ல? வசனத்துக்கு உங்களுடைய வாழ்க்கையில முதலிடம் கொடுங்க. என்ன செய்தாலும் எந்த காரியமும் வசனத்தின்படி இருக்குதா அப்படின்னு சோதித்து பாருங்க. ஏன்னா இந்த வசனம் தான் கடைசி நாளிலே நம்ம நியாயம் தீர்க்கும் என்பதாக ஆண்டவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகார நாலாம் வசனத்துல, வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ற, நான் உனக்கு பொக்கிஷத்தை தருவேன். ஒளிப்பிடத்துல வச்சிருக்கிற பொக்கிஷம் அதை நான் உனக்கு தருவேன். அது வந்து வெண்கல கதவுகள் போட்டு மூடி வச்சிருந்தாலும் இரும்பு தாழ்பாளுகளை போட்டு அடைச்சு வச்சிருந்தாலும் அதை உடைத்தெறிவேன் அப்படின்னு சொல்றார். சில ஆசீர்வாதம் உங்களுக்கு வர கஷ்டமா இருக்குல்ல, ஒரு கதவு போட்டு மூடின மாதிரி, வெண்கல கதவு போட்டு மூடின மாதிரி, இரும்பு தாழ்பாள்களை போட்டு மூடி வச்ச மாதிரி திறக்கவே மாட்டேங்குது. இந்த எக்ஸாம்ல வெற்றியே பெற முடியல, இந்த பிசினஸ் காரியம் வாய்க்கவே மாட்டேங்குது, இந்த மகளுடைய திருமண காரியம் நடக்கவே மாட்டேங்குது, இந்த வீட்டை கட்டி முடிக்கவே முடியல, அப்படியே ஒரு அடைக்கப்பட்டதை போல இருக்குது, ஒரு வெண்கல கதவு தள்ள முடியல, திறக்க முடியல, வாசல் அடைக்கப்பட்டு போச்சு அப்படின்னு ஒரு நிலைமையில கலங்குறீங்களா? ஆண்டவர் சொல்றார், என் மகனே, என் மகளே, நான் வெண்கல கதவுகளை உடைக்கிற தேவன், இரும்பு தாழ்பாள்களை முறிக்கிற தேவன். அந்த தடைகளை எல்லாம் உடைத்து உனக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தின் பொக்கிஷத்தை உனக்கு தருவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். எவ்வளவு சந்தோஷம் இல்லை? நீங்க சொல்லுங்க, என் கர்த்தர் எனக்காக வெண்கல கதவுகளை உடைப்பார், இரும்பு தாழ்பாள்களை முறிப்பார், ஒளிப்படத்தில் இருக்கிற பொக்கிஷங்கள் அந்த ஆசீர்வாதங்களை எனக்கு தருவார். ஆவிக்குரிய ஆசீர்வாதம், உலக ஆசீர்வாதம், சரீர ஆசீர்வாதம், ஒரு பூரண ஆசீர்வாதத்தை எனக்கு தருவார்னு சந்தோஷமா சொல்லுங்க. தகப்பனே, நீர் எங்களுக்காக வெண்கல கதவுகளை உடைக்கிற தேவன், இரும்பு தாழ்பாள்களை முறிக்கிற தேவன், ஒளிப்படத்தில் இருக்கிற பொக்கிஷம் என்கிற ஆசீர்வாதத்தை தருகிற தேவன். நான் அதை விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு எனக்கு நீ தருகிறதற்காய் நன்றி. எனக்காக வழிகள் திறக்கப்படுகிறதற்காய் நன்றி. தடைகள் விலகுகிறதற்காய் நன்றி. இன்றைக்கு காரியங்கள் வாய்க்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கு அற்புதங்களை நான் காண போகிறேன். வாசல்கள் திறக்கப்பட்டு நன்மைகளை நான் காணப்போகிறேன். விசுவாசத்தோடு உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், நன்றி சொல்லுகிறேன் அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.